ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு கிச்சன் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய things வந்து நம்ம எப்படி நமக்கு பயனுள்ள வகையில் நம்ம அதை வந்து நம்ம குறைவான இடத்துலையும் எப்படி நம்ம அதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறது, அதே போல் நம்ம அதுக்கு எப்படி things வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த டப்பா பார்த்திங்கனாக்கா இது வந்து ரொம்பவே வந்து அகலமாக இல்லாமல் அகலம் வந்து குறைவாகவும் அதே உயரத்தில் வந்து அதிகமாகவும் இருக்கும். பட் வந்து நமக்கு அதிகமான பொருள் வந்து அதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். பட் வந்து அது வந்து இடத்த வந்து ரொம்ப வந்து நமக்கு அடைக்காமல் இருக்கும். நம்ம சின்ன ரேக்காக இருந்தாலும் அதுலேயே வந்து நம்ம வரிசையாக வந்து இந்த டப்பாவை வந்து அடிக்கிட முடியும். அதிகமான இடத்த அடைக்காது. அப்போ அதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதில் நோட் பண்ணோம். அதுக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய டப்பா வந்து இதை போல் உயரமாக இருக்கணும். பட் வந்து அகலம் வந்து குறைவானதாக இருக்கணும். இதை போல் பிளாஸ்டிக்கில் இருக்கலாம், இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் இருக்கலாம். அது அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் கிராசரிஸ் கொட்டி வச்சுருந்த டப்பா தான். பட் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப நாளாக இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்ததுனால இதில் வந்து இன்னுமே டப்பாலாம் நல்லா தான் இருக்குது. பட் இதில் கொஞ்சம் நான் கலர் கோலமாவெலாம் கலந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த ரேக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 டப்பா போல் நம்ம வரிசையாக வந்து அடிக்கிட முடியும். இப்போ நீங்கள் இந்த போல் டப்பா வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப குறைவான விலையில் வாங்கணும்னா உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கோட பட்ஜெட் வந்து ஏற்ற மாதிரியே நமக்கு பட் வந்து அதில் வந்து சைஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ரொம்ப எக்ஸாக்டாக தெரியலன்னா நீங்கள் நேரடியாக கடைகளில் போய் வாங்கலாம். அப்படி வாங்கும்போது உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்சேல் கடையில் போனீங்க அப்படின்னு சொன்னாங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் கம்மியான விலையிலேயே இந்த மாதிரி டப்பாக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆனால் அதில் அங்கே ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா நீங்கள் ஒரு டப்பா 2 டப்பா தர மாட்டாங்க. ஒரு 6 இல்லைன்னா ஒரு அதை விட கொஞ்சம் கூடுதலாக ஒரு 12 அந்த போல் எண்ணிக்கையில் தான் தருவாங்க. பட் நம்ம வாங்கும்போது அது போல் வாங்கினா தான் நமக்கும் வந்து கிச்சனில் அடுக்கி வைக்கும்போது நமக்கு அழகாகவும் இருக்கும், நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம குறைவான விலையில் நம்ம எண்ணிக்கை அதிகமான டப்பாக்கள் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ இதே இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமான டப்பா வந்து நம்ம அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து 2 டப்பா தான் நம்ம அடுக்கி வைக்க முடியும். ஸோ கம்மியான இடம் இருக்கும்போது நம்ம இது போல் நம்ம டப்பா வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அதிக அளவில் கிராசரிஸ் வந்து நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து கிளாஸ் பாட்டில். கிளாஸ் பாட்டில் வந்து ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை இருக்கும். பட் அந்த மாதிரி ஆசைப்பட்டு வாங்கின அந்த பாட்டில் தான் நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். பட் இதில் வந்து இதனோட திக்னஸ்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. பட் வந்து இதில் ஒரே வந்து மைனஸ் தான், மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, அதை நம்ம யூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து இருக்குது. இப்போ இதில் வந்து ஸ்டோரேஜுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னாக்கா அதில் வந்து பிரச்சனையே கிடையாது. அது இல்லாமல் நம்ம ஒரு ஊறுகாவோ இல்லைன்னா ஒரு ஜாமோ இதில் வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னாக்கா அது வந்து இது கன்வீனியன்ட் கிடையாது. அதாவது இந்த போல் கட்டிங் வரக்கூடிய இந்த பாட்டில்னு நான் சொல்கிறேன். அந்த ஏன்னாக்கா அந்த ஊறுகாய் அதெல்லாம் வந்து இந்த கட்டிங்கில் வந்து அதில் போய் வந்து படிஞ்சிருது. நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கும்போது அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு அந்தளவுக்கு வந்து அது வசதியாக இல்லை, கொஞ்சம் சிரமப்பட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் க்ளீன் பண்ணுறதும் அந்தளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது, இல்லை நான் யூஸ் பண்ணி பார்த்த வகையில். அதனால் நீங்கள் கிளாஸ் பாட்டில் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை போல் ப்ளைனாக அந்த கட்டிங் இல்லாமல் ப்ளைனாக வாங்கினீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஊறுகாய் ஆகட்டும் இல்லை ஜாமு இல்லை புளிக்காய்ச்சல் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் ட்ரை இன்க்ரீடியன்ட் தான் போட்டு வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி மாடல் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய திங்ஸ் பார்த்திங்கன்னா இது போல் பார்ட்டிஷன் உள்ள பாக்ஸஸ். இந்த பார்ட்டிஷன் உள்ள பாக்ஸஸ் வந்து இதே போல் தான் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்ல வரல. இது போல் நிறைய வந்து கடைகளில் கிடைக்கிது. பட் வந்து நீங்கள் வாங்கக்கூடிய அந்த பார்ட்டிஷன் உள்ள டப்பா வந்து உங்களுக்கு பார்ட்டிஷன் வந்து இதை விட கூடுதலான எண்ணிக்கை இருந்தாலும் சரி, பட் வந்து அதனோட அகலம் பார்த்திங்கன்னா இது போல் கம்மியாக வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதை இப்போ ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் இது போல் இருந்தால் நம்ம ஈஸியாக அதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதை இந்த டப்பா வந்து இதை போலையும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம நார்மலாக வெரைட்டி ரைஸோ இல்லைனா ஒரு வெஜ் புலாவோ செய்கிறதுக்கு நம்ம கேரட்டோ இல்லை பீன்ஸோ இல்லைன்னா எனிதிங், அதாவது வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயமாக நீங்கள் உரித்து அது போல் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதை போலலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நமக்கு ரொம்ப இடத்தையும் வந்து அடைக்காது. இதே போல் மாடலில் கிடைக்கலனாலும் உங்களுக்கு வந்து வேறு மாதிரி மாடலில் அவைலபிளாக இருக்குது கடைகளில். பட் வந்து அகலம் மட்டும் இது போல் வாங்கிக்கோங்க, அதுதான் நான் சொல்ல வந்தது. பட் இந்த ரேக் வந்து நீங்கள் நிறைய பேர் நம்ம சேனல் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த ரேக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரேக்கு. இது வந்து மேக்ஸிமம் எல்லா திங்ஸுமே நான் அதில் தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நான் இதில் என்னென்ன வச்சுருக்கேங்கிறதே நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆயில் வச்சுருக்கேன் 2 இதில், அடுத்து ஜீனி வச்சுருக்கேன், காஃபி தூள், இதில் வந்து டீ தூள் வந்துடுது. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நெய் வச்சுருக்கேன், அதோட பெருங்காயத்தூளும் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நீங்களே நோட் பண்ணிட்டு வாங்க, மேக்ஸிமம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய அவசரமாக எடுத்துக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே இந்த ரேக்கில் வந்து நமக்கு வந்துடும். நமக்கு கடகடன்னு வேலை செய்யும்போது டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதே ரெண்டாவது ரேக்கில் பார்த்திங்கனாக்கா இதில் நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கனாக்கா மிளகாத்தூள், மல்லித்தூள், அடுத்து பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், அடுத்து காஞ்ச மிளகா வச்சுருக்கேன் சட்னிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அது முடிஞ்சிருச்சு. அதே லாஸ்ட் ரேக்கில் சோம்பு, சீரகம், கடுகு வச்சுருக்கேன். அது பேக் சைடில் பார்த்திங்கனாக்கா வெந்தயம், மிளகு, மஞ்சத்தூள், அதோட பக்கத்தில் அந்த ஜாரில் உப்பும் புளியும் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.